ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, மாறன் கடையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வயசானவர் கதவு திறந்துட்டு உள்ளே வராரு. மாறன் அவரை பார்த்ததும், என்னடா ஆப்போசிட் பார்ட்டி நம்ம கடையை தேடி வருது, அதுவும் மாலையும் கையுமா வராருன்னு கேட்குறாரு. தெரியலையே அண்ணன்னு அந்த ஸ்டாஃப் சொல்லும் போதே, டே மாறான்னு சொல்லிட்டு அந்த ஆள் வராரு. வாங்கய்யான்னு மாறன் அந்த ஆளை உள்ளே கூப்பிடுறாரு. அப்புறமா அந்த ஆள் மாறன் கிட்ட, டேய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுதாமே. சாரிடா மாறா, நான் அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு நினச்சி வரல, உன் கல்யாணம்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன்டான்னு சொல்றாரு. மாறன் வீராவை பார்க்க வீரா முறைக்கிறாங்க. ஐயோ இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பீட் பிரேக்கராகவே இருக்குதேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. என்னடா மாறா லவ்வான்னு அந்த ஆள் கேட்க, ஆமான்னு சொல்லி வெக்கத்திலே மாறன் சிரிக்கிறாரு. அதான் எனக்கு தெரியுமே உன் கடையில் என்ன நடக்குதுன்னு, நான் தான் கண்ணாடி வச்சு பார்த்துட்டு இருக்கேனே, எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருந்த, இப்போ பார்த்தா அவளே கல்யாணம் பண்ணிட்டல, ஆனாலும் உன்ன மாதிரி தைரியம் வேற யாருக்கும் வராதுடான்னு அந்த ஆள் சொல்ல மாறன் வீராவை பார்க்குறாரு. இந்தாடா இந்த மாலையை வாங்கிக்கோன்னு அந்த ஆள் மாறன் கையில கொடுக்க மாறன் அவரோட கழுத்துல போட போறாரு. நீயே மாலையை போட்டுக்கவா, நான் மாலையை வாங்கிட்டு வந்திருக்கேன், அந்த பொண்ணு எங்கடா இருக்கான்னு சொல்ல வீராவையும் கூப்பிடுறாங்க. வீராவும் வந்து மாறன் பக்கத்துல நிக்கிறாங்க. அப்புறமா அவங்க கையிலையும் ஒரு பூ மாலையை கொடுத்து ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்க சொல்றாங்க. இதெல்லாம் இப்ப தேவையான்னு ராகவன் கேட்க, மாறன் என்னோட பையன் மாதிரி, அவன் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கான்னு தெரியுமா, அவன் கல்யாணத்தை என்னால் பார்க்க முடியலேன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்குது, அதனால இந்த மாலையை மாத்தி தான் ஆகணும்னு அந்த ஆள் சொல்றாரு. மாறனும் வீராவும் மாலையை மாத்திக்கிறாங்க. அப்புறமா அவங்க கூட சேர்ந்து அந்த ஆள் போட்டோ எடுத்துக்கிறாரு. மாறன் கையிலையும் வீரா கையிலையும் மொய் பணத்தை கொடுக்குறாரு. இங்க பாருடா மாறா, இந்த வாரத்திலே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன், ரெண்டு பேரும் விருந்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. வீரா மாறனை பார்த்து கண் ஜாடையாலே உள்ளவான்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா மாறன் கண்டுக்காம அவரோட வேலையை பாக்குறாரு. அண்ணன், அண்ணி உங்களை சிக்னல் காட்டி கூப்பிடுறாங்க, இது கூட உங்களுக்கு புரியலையா, உள்ள போய் என்னன்னு கேளுங்கன்னு ஒரு ஸ்டாஃப் சொல்றாரு. இதெல்லாம் மட்டும் நல்லா கவனிங்கடான்னு சொல்லிட்டு மாறன் உள்ள போய், எஸ் டார்லிங் எதுக்காக கூப்பிட்டேன்னு கேட்க, இதுவும் உன்னோட பிளான் தானடா, நீ தானே அந்த ஆளை வர சொன்னேன்னு வீரா கேட்குறாங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு மாறன் சொல்றாரு. அப்ப அந்த ஆள் யாருன்னு வீரா கேட்க, நம்ம எதிர்த்தாப்புல கடை வச்சிருக்காரே அவர் தான் மாறன் சொல்ல, ஓ நமக்கு ஆப்போசிட்டா கடை நடத்தக்கூடியவங்க நம்ம ரெண்டு பேரையும் மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு நீ சொல்றத நான் நம்பணும் அப்படிதானேன்னு வீரா கேட்குறாங்க. ஐயோ சாமி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதான் உண்மைன்னு மாறன் சொல்றாரு. இங்க பாரு மாறா, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்ன டிராமா போட்டாலும் என் மனசு மாறவே போறதில்ல, கடைசி வரைக்கும் உனக்கு அந்த கோரப்பாய் தான் சொல்லிட்டு வீரா அங்கிருந்து போறாங்க. இவன் நம்ம கூட இப்படி சண்டை போடுறது கூட நல்ல ஜிவ்வுன்னு நல்லா தான் இருக்குது. ஒருவேளை அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா நான் அவன் சொன்னது மாதிரியே இதை விட பெரிய தாடியா வச்சு தேவதாசா தான் சுத்திட்டு இருந்திருப்பேன், அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்னு மாறன் புலம்பிட்டு இருக்கிறத வீரா பாக்குறாங்க. அப்புறமா வீரா மாறனுடைய தோளை தட்டி கூடிய சீக்கிரத்துல அதுவும் நடக்கும்னு சொல்லிட்டு போறாங்க. கண்மணியும் பாக்கியமும் பிளான் போட்டு ராமச்சந்திரன் வந்ததும் அவங்க கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க ஐயா, கண்மணி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறா, ஆனா அதை பேசுறதுக்கு தயங்குறா, அதுக்காக தான் இப்ப நான் பேசுறேன்னு பாக்கியம் சொல்றாங்க. என்ன கண்மணி, என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்காக நீ தயங்குற, எதுவா இருந்தாலும் சொல்லுமான்னு ராமச்சந்திரன் கேட்குறாரு. கண்மணி ராமச்சந்திரன் கிட்ட வீராவையும் மாறனையும் வீட்டில் ஏற்றுக்கிட்டு வாழ்றத மற்றவங்க எல்லாருமே தப்பாக பேசுறதா சொல்கிறாங்க. ஆமாங்க ஐயா, கண்மணியோட இடத்துல இருந்து நீங்களும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவளோட நிலமை புரியும்னு பாக்கியமும் எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா, கண்மணி இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கும்போது அவளோட நிலமை எனக்கு புரியுது, அதுக்காக என்னால் வீராவை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாதுன்னு ராமச்சந்திரன் சொல்லிடுறாரு. அது வந்து மாமான்னு கண்மணி பேச வராங்க. இல்லைம்மா கண்மணி, உன் இடத்துல இருந்து நான் யோசிக்கிறது மாதிரி வீரா இடத்துல இருந்து யோசிக்கணும். ஒருவேளை நான் அவங்கள வெளியில போக சொல்லி அவங்க தனியாக ஒரு இடத்துல போய் தங்குறதுனால வீராக்கு தாம்மா ஆபத்து அதிகம். என் பையனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அந்த குடிகாரன் குடிச்சிட்டு வந்து வீராவை ஏதாவது பண்ணிட்டான்னா யாருக்கு என்ன பதில் நான் சொல்ல முடியுமான்னு ராமச்சந்திரன் கேட்குறாரு. இல்லை மாமா, வீரா ரொம்ப தைரியசாலின்னு கண்மணி சொல்கிறாங்க. எல்லாம் சரிதாம்மா, ஆனால் வீரா என் கண் முன்னாடி இருக்கிறது தான் அவளுக்கு பாதுகாப்பு. அதனால யார் என்ன சொன்னாலும் வீராவையும் மாறனையும் இந்த வீட்டை விட்டு என்னால் அனுப்ப முடியாதுன்னு ராமச்சந்திரன் சொல்லிடுறாரு. டைம் ஆயிடுச்சுது, இனி வீட்டுக்கு போக வேண்டியதான்னு மாறன் வீராவை பார்க்க வீரா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரி அப்போ நம்ம கிளம்புவோன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. வீரா மாறனை பார்த்து ஏங்கன்னு கூப்பிட, அண்ணன் அண்ணி உங்களை தான் கூப்பிடுதாங்கன்னு ஒரு ஸ்டாஃப் சொல்கிறாரு. இதெல்லாம் மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு இருங்கடா, போய் வேலையை பாருடான்னு சொல்லிட்டு என்னங்கன்னு மாறன் போய் கேட்குறாரு. பேகெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக நான் ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் கண்டுக்காமல் போகிறீங்களேன்னு வீரா கேட்க, இல்லை நீ ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்த, அதான் வெளியே வெயிட் பண்ணலான்னு நினச்சேன்னு மாறன் சமாளிக்கிறாரு. இல்லைங்க, என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு போகலான்னு வீரா சொல்கிறாங்க. கோவிலுக்கு போகணுமா சரின்னு சொல்லிட்டு மாறனும் ஒத்துக்கிறாரு. அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்புறாங்க. வீரா பைக்கில் ஏறினதும் மாறனுடைய தோளில் கை வைக்கிறாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குதுன்னு மாறன் அவரோட மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிறாரு. அடுத்த சீனில் லக்ஷ்மி அம்மாவும் பிருந்தாவும் வீராவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. கண்மணி அவங்கள பார்த்ததும், என்னம்மா உன் பொண்ணு இந்த வீட்டில் எப்படி வாழ்றான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தியான்னு கேட்குறாங்க. ஏண்டி கண்மணி இப்படியெல்லாம் பேசுறேன்னு லக்ஷ்மி அம்மா கேட்க, பின்ன நான் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்திருக்கேன், நீயும் அந்த மாறனோட அத்தையும் சேர்ந்து அவளுக்கு ஏதோ மந்திரம் போட்டு இங்கே அனுப்பி வச்சிட்டீங்கல்லன்னு கண்மணி கோவப்படுறாங்க. ஏன் கண்மணி கோவப்படுற? வீராவே அந்த மாறன் தம்பியை ஏத்துக்கிட்டா, அப்புறம் எதுக்காக நீ பிடிவாதமா இருக்கன்னு கண்மணியை பார்த்து கேட்க, என்னால் அதை எப்பவுமே ஏத்துக்க முடியாதுமான்னு கண்மணி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல மாறனும் வீராவும் பைக்ல வந்துட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மாறன் வண்டியை ஒதுக்கிட்டு, நீ இங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போயிரு, நான் அப்புறமா வரேன்னு சொல்றாரு. வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கிளம்பணும், அதனால சேர்ந்து தான் வீட்டுக்கு போகணும், அப்படி என்ன முக்கியமான வேலைன்னு வீரா கேட்குறாங்க. அண்ணியை வெளியே வந்துட்டாரா, இனிமேல் எதுவும் பேச முடியாது, சரி வா வீட்டுக்கு போகலான்னு மாறன் சொல்கிறாரு. அப்புறமா வீரா மாறனோட இடுப்பில் கை வச்சு பிடிக்கிறாங்க. இதை பார்த்த மாறன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னன்னு வீரா கேட்குறாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி எந்த பொண்ணும் இதே மாதிரி என்கிட்ட இருந்ததில்லைன்னு மாறன் சொல்ல, ரொம்ப நடிக்காதடா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், கிளம்புன்னு வீரா சொல்கிறாங்க. மாறனும் சிரிச்சுக்கிட்டே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்த சீனில் லக்ஷ்மி அம்மா எதுக்காக வந்திருக்கங்கிறத கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. நான் வீராவையும் மாறனையும் கூட்டிகிட்டு போய் விருந்து வைக்கலான்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் எப்போவுமே சம்மதிக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, மாமாவும் சரி என் புருஷனும் சரி அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு கண்மணி சொல்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே வீராவும் மாறனும் வண்டியில வந்து இறங்குறாங்க. வீரா மாறனோட கை கோர்த்து உள்ள வராங்க. அதை பார்த்த லக்ஷ்மியும் பிருந்தாவும் சந்தோஷப்படுறாங்க. பிருந்தா மாறன் கிட்ட, என்ன மாமா நினைச்சதெல்லாம் நடத்திட்டீங்க போல இருக்குதேன்னு கிண்டல் பண்றாங்க. உள்ள நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும்னு மாறன் அவரோட மனசுல நினைக்கிறாரு. அப்புறமா பிருந்தாவை பார்த்து என்ன விஷயம்னு கேட்க, உங்களுக்கு கறி விருந்து வைக்கலான்னு வந்திருக்கோன்னு பிருந்தா சொல்றாங்க. ஓ, ஒரு வாரம் என்ன பட்னி போட்டதுக்கு காம்பன்சேஷனானு மாறன் கேட்டு கிண்டல் பண்றாரு. அப்புறமா ராமச்சந்திரன் ரூம்ல இருந்து வெளியே வராரு. லக்ஷ்மியை பார்த்ததும் நலம் விசாரிக்கிறாரு. லக்ஷ்மி ராமச்சந்திரன் கிட்ட, அண்ணன் மாப்பிள்ளையும் பொண்ணையும் விருந்துக்கு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க, எதுக்குமா கல்யாணம் ஆகி இத்தனை நாள் கழிச்சதுக்கு அப்புறம் எதுக்காக விருந்துன்னு ராமச்சந்திரன் கேட்குறாரு. ஐயோ அண்ணன், நான் கண்மணியையும் ராகவன் தம்பியையும் சொல்லலை, மாறன் தம்பியையும் வீராவையும் சொல்றேன்னு லக்ஷ்மி சொல்றாங்க. இங்க பாருமா, கண்மணி, ராகவன் அப்புறமா கார்த்தி இவங்க மூணு பேருக்கும் தான் நான் பொறுப்பு, வேற யாருக்கும் நான் பொறுப்பு கிடையாது. நீ அவங்கள எங்க வேணாலும் கூட்டிட்டு போ, என்ன வேணாலும் பண்ணு, அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் அவங்கள தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன்னு ராமச்சந்திரன் சொல்றாரு. இங்க பாருங்க அண்ணே, உங்களுக்கு வேணா அவர் மேல கோவம் இருக்கலாம், ஆனா மாறன் தம்பி அப்படியெல்லாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவருன்னு லக்ஷ்மி சொல்றாங்க. உங்களெல்லாம் எந்த மந்திரம் போட்டு அவன் மயக்கி வச்சிருக்கான்னு எனக்கு தெரியலன்னு ராமச்சந்திரன் சொல்றாரு. இல்ல மாமா, மாமா பண்ண நல்லது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க இப்படியெல்லாம் பேச மாட்டீங்கன்னு பிருந்தா சொல்றாங்க. அப்ப மாறன் பிருந்தாவை பார்த்து வேண்டான்னு தலையாட்டுறாரு. எல்லாருமே பிருந்தாவை பாக்குறாங்க. அப்படி என்ன நல்லதுமா இவன் உங்களுக்கு பண்ணுனான்னு ராமச்சந்திரன் கேட்க இந்த எபிசோட் முடியுது.